Hello viewers, Baakiyalakshmi new promo. Eswari பண்ணுறது எல்லாமே கஷ்டமாக இருக்குது ராதிகாவுக்கு. அதனால நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் பாக்கியான்றாங்க. நான் அத்தை கிட்ட நடந்துக்கிறது ஏதாச்சும் தப்பாக இருக்கா? இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அத்தை பண்ணுறது தப்பு தான். ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே ஆயிரம் இஷ்யூஸ் நடக்கும். ஆனால் அத்தையும் அந்த விஷயத்தில் தலையிடக்கூடாது. ஆனால் அத்தை அதை கேட்க மாட்டாங்க. சொன்னால் நாம் கெட்டவங்களாயிடுவாங்கன்றாங்க. ஆனால் நான் எந்த ஒரு தப்பும் பண்ணல. இல்லை இல்லை ராதிகா, நீங்கள் பண்ணல. ஏன்னா ஹஸ்பண்ட்குள்ளே ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் அத்தை அதில் வர்றது தான் தப்புன்றாங்க. அதனால நீங்கள் பண்ணுறது எந்த ஒரு விஷயமும் தப்பே இல்லை. அதனால நீங்கள் அதெல்லாம் நினச்சி கவலைப்பட்டுக்க வேண்டான்றாங்க. நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல ராதிகா, என் மேலே எந்த தப்பு இல்லாட்டி எனக்கு அது போதும்னு சொல்லிட்டு பாக்கியா கிட்ட பேசிட்டு அங்கிறது ராதிகா கிளம்புறாங்க. இதெல்லாம் ஈஸ்வரி கேட்டுட்டு, ச்சே பாக்கியா வந்து ரொம்ப மாறிட்டா, அதாவது நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவான்னு பார்த்தா அந்த ராதிகாவுக்கு மட்டும்தான் அவ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கா. எப்படிதான் பாக்கியாவால இப்படி இருக்க முடியுதோ தெரியல. நான் இதில் வந்து பாக்கியா இப்படி அப்படின்னு நினச்சி அவ்வளோ நம்பிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நான் நம்புறது தான் தப்பு அப்படின்ட்டுலாம் சொல்லி பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் பாக்கியாவை நம்பி நம்பி கடைசியில் நான் தான் முட்டாளாக இருக்க போகிறேன் அப்படின்ட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரமோல என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.